ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா நேர் மற்றும் எதிர் விகிதங்கள். எடுத்துக்காட்டு 4.1 கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க. 24 பென்சில்களை 6 குழந்தைகளுக்கு சமமாக பிரித்து கொடுக்கின்றனர். அதே போல் கொடுத்தால் 18 குழந்தைகளுக்கு தேவையான பென்சில்களின் எண்ணிக்கை எவ்வளவு? நம்மளுக்கு அப்போ 18 குழந்தையோட பென்சில் எவ்வளோன்னு தெரியாது. அதனால நம்ம ஃபஸ்ட்டு எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். அப்போது 18 குழந்தைகளுக்கு தேவையான பென்சில்களின் எண்ணிக்கையை எக்ஸ் என்க. அப்போது இங்கே குழந்தைகளின் எண்ணிக்கை, இங்கே பென்சில்களின் எண்ணிக்கை, பென்சில்களின் எண்ணிக்கை. அப்போ குழந்தை இங்கே 6னா 24 பென்சில் சொல்லிக்கலாம். இப்போது 6, இது 24, அதுக்கப்புறம் 18. நம்ம பென்சில் தெரியாததுனால எக்ஸுன்னு எடுத்துக்கோங்க. அப்போ பாருங்கள், குழந்தையோட எண்ணிக்கை அதிகரிக்குதுன்னா அப்போ பென்சிலோட எண்ணிக்கையும் அதிகமாகும். அதனால குழந்தைகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும் போது பென்சில்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்கும். அப்போது ஆகவே இவை நேர் விகிதத்தில் அமைந்துள்ளன. நேர் விகிதத்தில் அமைந்துள்ளன.
அப்போது இதுக்கு நேர் விகிதத்தில் இருந்துச்சுன்னா அதுக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா நேர் விகிதத்தில் ஃபார்முலா பார்த்தீங்கன்னா x1 by y1 is equal to x2 by y2ன்னு வரும். அப்போ x1 y1 பார்த்தீங்கன்னா 6/24 இந்த மாதிரி தான் வரும். இப்போது 6/24 is equal to 18/x. இது வகுத்தலாக இருக்கிறது எந்த சைடு வந்துச்சுன்னா பெருக்கலாக மாறிடும். இது இங்கே வகுத்தலாக இருக்கிறது இந்த சைடு வந்துச்சுன்னா பெருக்கலாக மாறும். அப்போது 6 பெருக்கல் x is equal to 18 பெருக்கல் 24. அப்போ 6 இங்கே பெருக்கல்ல இருக்குதுங்களா, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறுமா? அப்போது 18 பெருக்கல் 24/6. அப்போது ஓர் ஆறு ஆறு மூவாறு பதினெட்டுன்னு வரும். அப்போது x is equal to 3 பெருக்கல் 24. அப்போ x is equal to 3 24 பார்த்தீங்கன்னா 3 4 12க்கு 2 மீதி 1 3 2 6 72. அப்போது எக்ஸோட மதிப்பு 2. அப்போது கடைசியாக என்ன எழுதலாம்? ஆகவே 18 குழந்தைகளுக்கு தேவையான பென்சில்களின் எண்ணிக்கை is equal to 72. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு 4.1 முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா?